Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ஹெல்த்தியான சைடிஷ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது சுட சுட சாதத்தோட நெய்யோ நல்லெண்ணெயோ விட்டு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. இந்த காய் பிடிக்காத குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். குழம்பு கூட விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சுண்டைக்காய், பச்சை சுண்டைக்காய் எடுத்துருக்குறேங்க. இது நல்லா ரெண்டு மூணு டைம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இது ஒரு உரலில் சேர்த்துட்டு ரெண்டு மூணு டைம் நல்லா தட்டி எடுத்துக்கலாங்க. ரொம்ப நைஸாக தட்டிடக்கூடாது. லைட்டாக ரெண்டு மூணு டைம் அந்த சுண்டைக்காய் உடஞ்சி அதோட விதை வெளியே வரணும். அந்த அளவுக்கு தட்டி எடுத்தால் போதும். பாருங்கள், இப்போ நான் காமிச்சிருக்க மாதிரி ஒன்றுக்கு ரெண்டாக தட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த விதையெல்லாம் வெளியே வந்துருச்சு இல்லைங்களா? இதே மாதிரி எல்லா சுண்டைக்காயும் தட்டி எடுத்து மோரில் போட்டு வச்சுக்கலாங்க. ஏன்னா சுண்டைக்காய் சீக்கிரம் கருத்துரும். அதனால் நல்லா தட்டினதுக்கப்புறமா அந்த மாதிரி மோர் தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். நீங்கள் தட்டியும் எடுக்கலாம், இல்லை கத்தியில் வச்சு ஒன்றுக்கு ரெண்டாக கீரியும் இந்த மாதிரி மோர் தண்ணியில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ரெண்டு மூணு டைம் இந்த மாதிரி நான் காமிச்சிருக்க மாதிரி நல்லா பிசைஞ்சு கழுவி எடுத்துட்டோம்னா அந்த விதையெல்லாம் நீங்கி நமக்கு சுண்டைக்காய் கிடைக்கும். நீங்கள் திரும்பி இது ஒரு ஒரே ஒரு டைம் மட்டும் நல்ல தண்ணியில் அலசிட்டு எடுத்து வச்சுருங்க. அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நல்லெண்ணெயிலே செய்யுங்க, நல்ல சுவையாக இருக்கும். இல்லை உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி எந்த எண்ணெய் வேணால் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த சுண்டைக்காயை சேர்த்துக்கலாங்க. ஃப்ளேம் நல்லா மீடியமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த சுண்டைக்காய் தோல் நல்லா சுருங்கி வதங்கி வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கைவிடாமல் வதக்கி எடுத்திங்கன்னா நல்லா வதங்கி வந்துடும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கட்டுங்க. வதங்கினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பாருங்கள், அந்த சுண்டைக்காயோட நிறமே மாறி நல்லா தோல் சுருங்க வதங்கி வந்திருக்கு. அதே மாதிரி நல்லா சாஃப்டாக வெந்தும் வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்து செய்யும் போது துளி கூட கசப்பு இருக்காதுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது ஒரு பிளேட்டில் மாற்றி கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். அடுத்ததாக அதே பேனில் திரும்பி ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறாங்க. நீங்கள் ஏற்கனவே சேர்த்தன எண்ணெய் இருந்தால் திரும்பி எண்ணெய் சேர்க்க தேவையில்லை. அதில் மேற்கொண்டு எல்லா பொருளும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உருட்டு உளுந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் கருப்பு உளுந்தும் சேர்த்துக்கலாம். தோல் நீக்கினது தோல் நீக்காதது எந்த உளுந்து பருப்பு வேணாலும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த உளுத்தம் பருப்பு நல்லா செவந்து வறுப்பட்டு வரணும். அந்தளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக வறுப்பட்டுட்டு இருக்கும் போதே இது கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி, ரொம்ப அதிகமாக சேர்த்துடக்கூடாதுங்க. நான் காமிச்சிருக்க மாதிரி அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துனா போதும். வரமல்லி சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துட்டு கூடவே ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. சீரகமும் சேர்த்துட்டு நல்ல ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உளுந்து ஒரு முக்கால் தொட்டு நல்லா செவந்து வறுப்பட்டு வந்திருக்கு. இந்த டைமில் இது கூட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயமே சேருங்க, அதுதான் நல்ல சுவையாக இருக்கும். பெரிய வெங்காயம் சேர்க்கும் போது உங்களுக்கு அந்த இனிப்புத்தன்மை வந்துடும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு. அதனால் சின்ன வெங்காயமே சேர்த்துக்கலாம். கூட ரெண்டு பல் பூண்டு சேர்த்துட்டு காரத்துக்காக ஒரு மூணு வரமிளகாய் சேர்த்துக்கிறேங்க. இந்த மிளகாய் நல்லா காரம் நான் மூணு சேர்த்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. வரமிளகாயே சேருங்க, பச்சை மிளகாய் சேர்க்க வேண்டாம். வரமிளகாயை சேர்த்து நல்லா வதக்கினதுக்கப்புறமா கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இந்த வெங்காயம் தோல் நல்லா சுருங்க வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா சுருங்க வதங்கினதுக்கப்புறமா இது கூட நான் காமிச்சிருக்கிற அளவுக்கு ஒரே ஒரு சில் தேங்காய் இதை நல்லா பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. நீங்கள் துருவி சேர்க்குற மாதிரி இருந்தால் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேருங்க, போதுமானதாக இருக்கும். நீங்கள் இது தேங்காய் சேர்க்காமையும் செய்யலாம். நம்ம காலையில் பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சோம்னா லஞ்சுக்கும் டின்னருக்கும் வச்சுக்கிற மாதிரி இருந்தால் தேங்காய் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் டிஃபனுக்கு செய்கிறீங்க இல்லை மதியானம் லஞ்சுக்கு மட்டும் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு லைட்டாக ரெண்டு நிமிஷம் பெரட்டி விட்டுட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாங்க. ஃப்ளேம் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே வறுத்து எடுத்து வச்சுருந்த சுண்டைக்காய் இது கூட சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நம்ம வதக்கி வச்சுருந்த வெங்காயம், உளுத்தம் பருப்பு, வரமிளகாய் அது கூட நல்லா பரட்டி விட்டுறலாம். நல்லா பரட்டினதுக்கப்புறமா இதையும் ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருவோம். நல்லா ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு கூட சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாங்க. நீங்கள் உங்கள் புளிப்பு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூட கொஞ்சமாக உப்பு, இந்த துவையலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தண்ணி அதிகம் சேர்த்துற வேண்டாங்க. ஸ்பூன் கணக்கில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துனோம்னா போதும். சேர்த்துட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுக்கணும். அப்போ தான் சாதத்தோட சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப மையாக அரைச்சிடாதீங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்திங்கன்னா சூப்பரான சுவையான ஆரோக்கியமான sundaikaai thuvaiyal ரெடி. இது சுட சுட சாதத்தோட போட்டு நெய் நல்லெண்ணெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் தயிர் சாதத்துக்கு ரச சாதத்துக்குலாம் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் துவையல் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.